வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து Sonalika seven forty D I வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுக்குறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Sonalika D I seven forty தயாரிப்பு ரெண்டாயிரத்தி ஆறுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது ரெண்டாயிரத்தி ஏழில் தான் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்குதுங்க. Front tyre eighty five percentage பட்டனோடு இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெட்ரோல் பணிகளை ஈடுபடாத வண்டிங்க. ரொட்டவேட்டர் பணிகளையும் ஈடுபடாத வண்டிங்க. ஒன்லி பெட்டி மட்டுமே உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே ஃபுல் டீட்டெயில் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. சோனாலிகா டிஐ செவன் ஃபார்ட்டினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. பிடிஏ வந்து ஃபைவ் பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டோக்கு இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே வந்து பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. இந்த வண்டி கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டோவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவுத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்லா பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. ரொட்டவேட்டர் கப்பெல்லாம் கூட பிரிக்க கிடையாதுங்க. ரொட்டவேட்டர் பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. பார்த்திங்கன்னா இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணிருக்க பார்த்துங்க. வண்டியில் எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. நல்ல தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிகிட்டு இருந்த வண்டிங்க. பெட்ரோல் பணிகளில் ஈடுபடாதங்கிறனால டிஸ்க் பெயிண்ட் உள்ளையெல்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணிருக்க பார்த்துங்க. ஒரிஜினாலிட்டி பக்காவாக இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த Sonalika D I seven forty வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் எழுமாத்தூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கேரட்டாக இருக்குதுங்க. இந்த Sonalika D I seven forty வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய டிராக்டர் கேரட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Sonalika D I seven forty வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.